மழை காரணமா இன்னைக்கு குன்னத்தூர் சந்தை வந்து வெறிச்சோடி கிடக்குது. டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணி இருக்கும். 7 மணிக்கே வந்து இந்த அளவுக்கு தான் க்ரௌட் இருக்கு. ஓகே, அப்படியே பதிவு போயிடலாம். இந்த வாரம் குன்னத்தூர் சந்தை கிளுகிளுன்னு போயிட்டு இருக்கு. நார்மலாவே கார்த்திகை மாசம் வந்து அதிகமாக சேல்ஸ் ஆகாது. நிறைய ஆடுகள் வந்து இறக்காமையே வச்சுட்டாங்கப்பா. அப்படியே போய் கேட்போம், யார் பேசுறாங்கன்னு, விற்பனை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அண்ணா வணக்கம். இன்னைக்கு சேல்ஸ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
வியாபாரமே இல்லைங்க.
ஏன் நேரத்துலயும் சந்தை காலி ஆயிடுச்சு இருக்கு,
காலியாச்சும் ஆளே வரலைங்க.
ஆளே வரல.
ஆமாம்,
இது பெரிய கடை என்ன ரேட் வருங்க? செம்பரி
பெரிய கிடாயி இப்போ 18 ரூபா வருது.
18 ரூபா. எத்தனை ரூபாய்க்கு கேக்குறாங்க?
15 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
18 ரூபா கடையை 5 ரூபாய்க்கு தான் கேக்குறாங்க. இந்த கடை இல்லைங்க
இது 7 ரூபா தான் சொல்லிச்சு.
7 ரூபா தான் சொல்றீங்க. என்ன ரேட்டு கேக்குறாங்க?
6 ரூபாய்க்கு கேட்டாங்க.
இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களை கான்டெக்ட் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பாக கிடைக்கும்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
80 12 65 11 58 மங்களம் ராஜா.
சரி, ஓகே.
வாங்க.
இன்னைக்கு மழை காரணமா நேரத்துல எல்லாம் முடிஞ்சிருச்சாட்டு இருக்கு. ஆடை இறக்காமே வச்சிருப்பாங்களாட்டு இருக்கு. எல்லாமே ஏத்திட்டு போறாங்க. நல்ல வியாபாரம் இன்னைக்கு. பெரிய கடாய், பெரிய ஆடு ரெண்டு பக்கம் கூட வச்சிருக்காங்க. வீடு எடுக்கலாமா?
பணமா கொடுங்க, பணமா கொடுங்க.
பணமா கொடுக்குறீங்களா? அந்த பெரிய கடை என்ன ரேட்னா வருது?
20 ரூபா வருமா?
20 ரூபா. அதுங்க அந்த ஆடு கடாயுமே
ஆடு ரெண்டு குட்டியோட 5 ரூபா வரும்.
ஆடு, இந்த ஆடு ரெண்டு குட்டி
பிறவு குட்டி.
அந்த ஆடு என்ன ரேட் வருது? சென்னைங்களா?
இது செனையாடு.
சென்னை ஆடு. இது என்ன விலை வருது?
10 ரூபா வரும்.
இன்னைக்கு வந்து விற்பனையில எப்படி போகுது?
இன்னைக்கு எல்லாம் வியாபாரம் சரி. நல்லா மழை பெஞ்சனால கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கு.
ஸ்லோவா இருக்கு. சரி, ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ண
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
97 88 65 25 11.
11. சரிண்ணா, பொன்னுச்சாமி.
கொஞ்சம்.
சரி, ஓகே. ஐயா வணக்கம். இன்னைக்கு எப்படி சந்தை போயிட்டு இருக்குது?
சந்தையில ஞாயிற்றுக்கிழமை.
நாரி கிடக்குது சந்தை, நாரி கிடக்குது.
ம்.
நேரத்திலேயே முடிஞ்சிருச்சாட்டுலாம்.
இன்னைக்கு ஆடை கம்மி.
ஆடும் கம்மி தான்.
ம்.
சரி, ஓகே. அப்படியே பார்த்தோம்னா அவ்வளவுதான், எல்லாமே வண்டி ஏத்திட்டாங்க. 7 மணிக்கே வியாபாரம் இல்லாம கட்டி நேரத்துல ஏத்தி வச்சுட்டாங்க. வெறிச்சோடி கிடக்குதுப்பா சந்தையே.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா தாயாடு ரெண்டு குட்டியோட கொண்டாந்துருக்காங்க. ரெண்டுமே கடா குட்டிங்களா?
கிடாய் ஒன்று பிறகு
கிடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு. 25 ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க. என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்கண்ணா?
19 ரூபாய் கேட்டிருக்கேன்.
19 ரூபாய்க்கு தான் மோதுறாங்க. சரி சரி. இன்னைக்கெல்லாம் மழை காரணமா விற்பனை ரொம்ப மந்தமாவும் போகுது.
ஆமாம்.
சரி ஓகே. அப்படியே போனோம்னா ரொம்ப மந்தமா போகுது. 7 மணி 7:15 எல்லாம் கிளம்பிட்டாங்க. 7 மணிக்கு எல்லாம் பார்த்தா ஒரு அளவுக்கு பேசுவாங்க. 7 மணி வெறிச்சோடி கிடக்க மாட்டேங்குது. நம்ம பட்டி ஆடு இன்னைக்கு வந்து இதுல இருந்து வர குரூப் அல்ல, அதாவது 6000 ரூபா ரேஞ்சு கேட்டிருக்காங்க. ஆடு ஒண்ணு 6000 ரூபா ரேஞ்சுக்கு தான் கேட்கறாங்க. உள்ள போனோம்னா இன்னும் கடுப்பாயிருவாங்க. படா சைஸ் கிடாய் ஒண்ணு இருக்குப்பா. நல்ல பெரிய தரத்துல இருக்கிற கடா ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. இது என்ன காய் அடிச்ச கடாய்ங்களா அடிக்காத கடாயா?
காய் அடிக்காத கடை.
காய் அடிக்காத கடா. என்ன விலைன்னா வரும்?
30 ரூபா சொல்லுச்சுண்ணா.
30 ரூபா. என்ன ரகத்துல சேர்றதுங்க இது?
இது வந்து ஜமுனா பரிண்ணா.
ஜமுனாபாரி. ஆள் படா சைஸ் இருக்காரு. பிரீடிங்க்கு அருமையான கடா. உயிரிடம் எத்தனை கிலோ வருங்க? கறி இடம் எத்தனை கிலோ வரும்?
உயிரோட 60 கிலோ இருக்குண்ணா. கறி எடை 40 கிலோ வரும்.
கறி 40 கிலோ விழுகும். என்ன ரேட்டு மட்டும் போகிறாங்க? ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க இந்த கடை?
25 ரூபாய் கேட்குறாங்க. 28 ரூபாய்னா கொடுத்துடலாம்.
28 ரூபாய்னா கொடுக்கலாம். இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது?
இன்னைக்கு 10 கொண்டு வந்தேன். விற்பனை சுமார் தான். பார்ட்டி யாரும் வரல, கொடுத்தாச்சு, எல்லாம் கொடுத்தாச்சு.
சரி, எல்லாமே கொடுத்தாச்சு. சரி ஓகே. இந்த மாதிரி பெரிய தரல கடாய்கள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
7010364650.
50. ஊர் கோயம்புத்தூர், ஈரோடு.
ஈரோடு.
சரி ஓகே. உங்க பேரு?
விஷ்ணு.
விஷ்ணு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கங்க. இந்த இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா செம்ம கிரௌடா இருக்கு. ஆள் நிக்கிற இடம் இல்லாத அளவுக்கு போயிட்டு இருக்கு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா எல்லாமே வெறும் சோடி கிடக்குதுப்பா. அங்க பொட்டுக்குட்டி அந்த கடை ஒண்ணு நிக்க மாட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த ஆடு கேட்போம். பேசவே தெரியாதா? சரி, என்ன விலை வரும் இந்த ஆடு?
10,500.
10,500. செனையா கீது இருக்கானா? செனை இல்ல. சரி ஓகேண்ணா. 10,500 சொல்லிட்டு இருக்காங்க இந்த ஆடு. நல்லா அருமையா தரமா இருக்கு. இந்த மாதிரி மழை டைம்ல வளர்க்குறவங்க ஈஸியா வாங்கிக்கலாம். ஓ ரெண்டு குட்டியோட ஒரு ஆடு கொண்டு வராங்க.
ஐயா, இது வீடியோ எடுத்துக்கலாமா? ஏன்னா ரெண்டு குட்டியோட ஆடுங்களா? என்ன விலைக்கு ஐயா வருது?
5 ரூபா.
5 ரூபா. கெடா குட்டி ஒன்று, மூட்டு குட்டி ஒண்ணுங்களா? ரெண்டு புள்ள. 5 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. இதுக்கு மேல குறைஞ்ச உடனே கேட்க முடியாது. அதே மாதிரி செனையாடு என்ன ரேட்டுமா வரும்?
14.
14.5. செனையாடா?
ஆமாங்க.
எத்தனை மாசம் செனை?
4 மாதம்.
4 மாசம் செனை. நீத்து எத்தனை இறங்கி இருக்கு?
அது கரெக்டாக நமக்கு தெரியலைங்க. அது கரெக்டாக நமக்கு தெரியலைங்க.
தெரியல, ஓனர் தாங்க இருக்கு. சரி, ஓகே. இது எல்லாமே வளர்ப்பாடுகள் இருக்கிற இடம். அப்படியே வீடியோ.
ஆ சரி,
அண்ணா வணக்கம்.
வாங்க.
இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படின்னா போகுது?
எங்கேயும் மலையேறி கொஞ்சம் சுமாராக தான் விற்கிது இன்னைக்கு.
சுமாரா தான் விற்கிது. இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
ஆமாங்க, நானும் 5 ரூபாய் கொண்டாந்தாங்க வித்தாச்சு.
ஆ
ஒரு கடா குட்டி கொடுத்தோம், ஒரு வெள்ளாடு கொடுத்தோம்.
சரிங்க
சனையாடு
சரி சரி, ஓகே. இது என்ன ரேட் வரும் இந்த ஆடு குட்டியோட?
ஏதுங்கண்ணா? அது 17 ரூபா சொல்லுச்சுங்க.
இந்த கருப்பு 17.
ம் இல்லைங்க, ரெண்டு பிறகு குட்டி தான்.
கடாய் ஒன்று பிறவை ஒண்ணுங்களா? ரெண்டு பிறவை குட்டியோட 17 ரூபா விலை சொல்றாங்க.
ஏப்பா
அதுல 3 குட்டியா?
அந்த ஆட்டுக்கு ரெண்டு குட்டிங்கன்னா அந்த ஆட்டுக்கு ரெண்டு குட்டி.
அந்த ஆட்டுக்கு 2 குட்டி, அந்த ஆட்டுக்கு 2 குட்டி.
அது 4 பல்லு, ரெண்டு 3 குட்டி.
அது என்ன ரேட் வருங்க?
அது 16 ரூபா சொன்னுங்க.
16.
ம் ஆமாம், ரெண்டு பிறகு குட்டிங்க.
ரெண்டு குட்டியோட. ரெண்டு கிடா குட்டிங்களா பிறவை குட்டியா?
ஆடு 4 பல்லு, இது 6 பல்லு, கடையன் மூட ஒன்று.
ஆடு 4 பல்லு ஆடு.
இது 13 ரூபா சொல்லுச்சு.
ஆடு 6 பல்லு. கிடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணுங்களா?
ஆமாம் ஆமாம், இந்த 3 கடை குட்டி 5 ரூபா சொன்னேன்.
13 ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்கீங்க.
3 கடை.
3 கடா குட்டி 5 ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க.
ஆமாம், 5 ரூபா சொல்லுச்சு.
ஒவ்வொன்றா 5 ரூபா ரேஞ்சுக்குங்களா?
ஆமாம்,
எத்தனை மாசம் குட்டி இருக்குங்க இது?
இது 3 மாதம் இருக்குங்க.
3 மாசமான வெள்ளாட்டு குட்டி 5 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம், நீ ஆடை தாண்டமுங்க.
ஆடு தாண்டு,
ஆமாம் ஆமாம்,
அவரும் தாண்டுவாரு. சரி, ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாங்க. 90 95 27 40 45 பெருந்தர திருவங்கடம் பாளையம் சின்னசாமி.
சின்னசாமி.
ஆமாங்க, குறுக்கு வேச போட.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே ரொம்ப மந்தமா போயிட்டு இருக்கு ஆடுகள்லாம். இன்னைக்கு விற்பனை ரொம்ப மந்தமா தான் இருக்கு. வீடியோ எடுத்துக்கலாமா? இன்னைக்கு 7 ரூபா விற்கிதுன்னா 5 ரூபா. ஆரம்பமே உழப்பலா இருக்கு. நான் அடுத்த வாரம் எடுத்துக்கிறேன். எல்லாமே மந்தமா போயிட்டு இருக்குங்காட்டி அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். கடாய் மோள கடாயின்னு நினைக்கிறேன். வீடியோ எடுத்துக்கலாங்களா? அவர்தான் ஓனரா? அவர் பேச மாட்டாரே. சரி விடுங்க, வேண்டாம். இருக்கிற மூடுக்கு யாரும் பேச மாட்டாங்க. அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். ஏங்க இதெல்லாம் என்ன ரேட் வரும்?
7 ரூபாய் சொல்லுச்சு.
7 ரூபா. 3 மாசம் குட்டி இருக்குமா? 3 மாசமான குட்டி 7 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கொஞ்சம் விற்பனை அப்படியே மந்தமா போகுது. என்ன அண்ணா 2 குட்டி மட்டும் வச்சிருக்கீங்க?
கண்ணாமலை 20ங்க.
கண்ணாமூலியே திருகுதா? என்ன ரேட்டு சொல்றீங்க?
ரெண்டு 7 ரூபா சொல்லுது.
என்ன ரேட்டு கேக்குறாங்க?
5 ரூபாய்க்கு கேக்குறாங்க.
ரெண்டு குட்டியும் சேர்ந்தா? பால் குட்டியே 2000 3000க்கு வித்துக்கிட்டு இருக்காங்க.
3000 ரூபாய்க்கு விற்கிது இளங்குட்டி. இது 2500 ரூபா கேக்குறாங்க.
இன்னைக்கு எல்லாம் மழை காரணமா ரொம்ப மந்தமா போகுது.
இன்னைக்கு மழை. ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. அவர் அப்புறமேல் வருவார். செம்பரியிலேயே மயிலம்பாடி குட்டி, அடிக்கரிஞ்சி குட்டின்னு நிறைய வரத்து இருக்கு. அங்க எல்லாமே விற்பனை இல்லாம அப்படியே மந்தமா இருக்க மாட்டிருக்கு. வீடு எடுத்துக்கலாமா?
ஆட்டுக்கு 100 ரூபா கொடுத்துட்டு எடுக்கலாம்.
ஆட்டுக்கு 100 ரூபா. அதுக்கு ஆடே வாங்கிட்டு போயிடலாமே.
வீடியோ எடுத்துக்கிட்டேன். வசனமெல்லாம் பேசுறது மட்டும் தினேஷ் எடுத்து
தினேஷுக்கு அவரை கேட்டுக்கிறதா? சரி ஓகே.
கரெக்டா சொல்லு.
அப்படியே டீட்டெயில் சொல்லிடுங்க. தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் ஈரோடுண்ணா.
ஈரோடு. இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி சந்தைக்கு கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு 50 கொண்டு வந்தேண்ணா.
50. விற்பனையில எப்படி போகுதுங்க மழையில?
விற்பனை சுமார் தான்ண்ணா, மழைக்கு ஒருத்தர் வரல.
சுமார் தான். இப்ப என்னென்ன பிரீடு இருக்கு உங்ககிட்ட?
அண்ணா சோடி 5 ரூபா.
மயிலம்பாடி, மயிலம்பாடி குட்டி இருக்கு, அடிக்கரிஞ்சி, கன்னிவாடி, முத்தூர் எல்லா ஏரியா குட்டியும் இருக்கு.
மயிலம்பாடி எல்லாமே இருக்குது. கன்னியாகுமரி, முத்தூர், எட்டயபுரம் அனைத்துமே இருக்குதுங்க.
என்ன ரேட் வருதுங்க இந்த மயிலம்பாடி குட்டி?
மயிலம்பாடி குட்டி சோடி 5 ரூபா சொன்னேன்.
எத்தனை மாசம் குட்டி இருக்குங்க?
4 மாதம் குட்டி இருக்கு.
4 மாசம். நல்லா நெட்டு நீளமான குட்டி.
ஆமாங்க, எல்லாம் கடை குட்டி தாண்ணா.
எல்லாமே கடாய்ங்களா பிறவை இருக்கா? எல்லாம் கடாதான். அது அந்த செம்பரி இது அடிக்கரிஞ்சி
அதை பார்த்தீங்கன்னா 12 ரூபா 13 ரூபாண்ணா.
அந்த பிரீடு அது எத்தனை மாசம் இருக்குண்ணா?
ஆமாங்க, அது 3 மாதம் 4 மாதம் இருக்குண்ணா.
4 மாசம் குட்டி தான்.
ம், இது 10 ரூபா 12 ரூபாண்ணா.
இது இந்த கொம்பு வந்து இருக்கிறதெல்லாம் இது எந்த ஏரியா பிரீடுங்க?
10 11 ரூபா. இது எட்டயபுரம் தான்.
எட்டயபுரம். எட்டயபுரத்துலயே பொட்டு இருக்கு மெயின். அடி இல்ல இல்ல பொட்டு குட்டி
பொட்டையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க அங்கே. பொட்டுக்குட்டி அங்கே இருக்குதா இருக்கு.
அந்தல வச்சிருக்கீங்களா?
ஏ படுத்துருக்குறாரு.
இது எட்டயபுரம் குட்டியா?
ஆமாங்க, இது எட்டயபுரம்.
இது என்ன ரேட் சொல்றீங்க?
அண்ணா அது கம்மி தானே, சோடி 10 ரூபா போட்டால் வாங்கிக்கலாம்ண்ணா.
ஜோடி 10 ரூபா போட்டா வாங்கிக்கலாம். சரி ஓகே. இப்போ இதெல்லாமே உங்க குட்டிகள் தேவைப்படுதுன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா இல்ல சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
நான் கான்டாக்ட் பண்ணலாம்ண்ணா.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
7708657286.
286. எல்லாம் விற்பனை கொஞ்சம் மந்த மந்த போயிட்டு இருக்கு.
ஆமாம், இன்னைக்கு கொஞ்சம் சுமார்ண்ணா, மழையும் காட்டி ஒருத்தர் வரல.
சரி ஓகே. உங்க பேருங்க?
என் பேர் ரவிண்ணா.
ரவி. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
மைக்.
ஓகே, இந்த வாரம் வந்து ஆடுகளோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டோம். அப்படியே மந்தமா போயிட்டு இருக்கு. அடுத்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவை சந்திப்போம். வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்ங்க. யூடியூப்ல எத்தனையோ சேனல்கள் இருக்கலாம். சாப்பாட்டுக்குன்னு சேனல் உண்டு, அப்ப துணிமணி எடுக்கிறதுக்குன்னு சேனல் உண்டு, ஆடு மாடுக்குன்னு சேனல் உண்டு. சந்தை பதிவுன்னு சொன்னாவே நம்ம தமிழ்சிங்கம் சேனல் ஒவ்வொரு சந்தையும் போய் எடுத்து மக்களுக்கு என்ன கிழமை என்ன வாரி விற்கிறாங்க, என்ன விலைக்கு விற்கிறாங்க, எந்த சந்தை போனா கம்மியா ஆடு மாடு வாங்கலாங்கிற பதிவு போட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால நம்ம தமிழ்சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பத்தான் நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
ரொம்ப நன்றி.